வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ரொம்ப வருத்தமாக இதை பகிர வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு இன்னைக்கு. நோம்பிருந்து நமாஸ் படித்து கொண்டிருந்த நாலு வெளிநாட்டு மாணவர்களை உள்ளே பூந்து அடித்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு பெரிய கும்பல் சொல்லியிருக்கிறது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள் நமாஸ் படிச்சுட்டு வரும்போது அவங்கள அடிக்கிறாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்னு சொல்லி இன்றைக்கி குஜராத்தில் ஒரு பதட்ட நிலையை உருவாக்கியிருக்காங்க. மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த அட்டூழியங்கள் பண்ணுறது வந்து இப்படி இறை ஜெய் ஸ்ரீராமுக்கே அடுக்காது இதெல்லாம். ராமரே இப்படி பண்ண பண்ண சொல்ல மாட்டார். இதற்கு யார் இவர்களுக்கு இந்த தைரியத்தை கொடுத்தது? நடந்தது என்ன? அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் உஸ்பெகிஸ்தான், அந்த காலிஸ்தான், அதுக்கப்புறம் இலங்கை, இதை சேர் தென்னாப்பிரிக்கா, இதை சேர்ந்த மாணவர்கள் வந்து தங்கியிருந்து படிக்கிறாங்க. நேற்று இரவு பத்து பதினஞ்சுக்கு ஒரு கும்பல் வந்து உள்ளே பூந்து அடிக்குது. அந்த வீடியோலாம் வெளியே வந்துருச்சு. இது வந்து என்ன பிரச்சனைன்னா, பிஜேபி ஏன் பயப்படுறாங்கன்னா, ஓட்டு போகும் அதை கூட பிரச்சனை இல்லை, ஓட்டு போகும் அதை கூட மேனேஜ் பண்ணிடலாம், அது நம்ம இந்துக்களே ஒன்று ஏதோ ஒன்று சொல்லலாம். ஆனால் இந்துக்கள்லாம் ஒன்று கூட மாட்டாங்க இந்த விஷயத்துக்கெல்லாம். இந்துக்கள்லாம் இந்துக்கள்லாம் உதப்பாங்க சேர்ந்து இவங்களை. என்ன சிக்கலாகுதுன்னா, தென்னாப்பிரிக்கா மற்ற நாடுகள்னோட இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இது ஒரு நாடு இல்லை, ஸ்ரீலங்காவிலேருந்து அவங்க நாட்டு மாணவர்களை வந்து நீங்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லி நமாஸ் படிச்சுட்டு இருந்தவங்களை பிடிச்சி அடிச்சிங்கன்னா அது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? நேற்று நைட்டு டிஜிபிலேருந்து எல்லாம் ஒரே அலர்ட்டாக இருக்காங்க. குஜராத்தே இன்றைக்கி அலர்ட்டாக இருக்காங்க. ஏன்னா இப்போ உலக நாடுகள் கண்டிக்கும். ஏற்கனவே சிஐஏ சட்டத்தை இவங்க எப்படி அமுல்படுத்துகிறாங்கன்னு நாங்கள் கவனமாக பார்க்குறோன்னு அமெரிக்கா சொல்லிட்டாங்க. இன்னொன்று, நம்ம அதானி அவர்களுக்கு எவ்வளோ எப்படி இந்த பணம்லாம் வந்ததுங்கிறத விசாரிக்கிறேன்னு ரெண்டாவது அடி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ எலெக்ஷன் அறிவிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நேற்று பூந்து உள்ளே அடித்தாங்கன்னா, அப்போ அந்த அடிக்கிறாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய கும்பல் ஹாஸ்டலுக்கு உள்ளே பூந்து அடிக்கிறாங்கன்னா யார் அந்த தைரியத்தை கொடுத்தது? ஒன்றும் இல்லை. ஏற்கனவே அந்த பில்கிஸ் பானு வழக்கில் யார் அந்த தைரியத்தை கொடுத்தது அவங்களுக்கு? அதுக்கப்புறம் அவங்களை வெளியில் விட்டது யார்? நன்னடத்தை அடிப்படையில் வெளியில் விட்டது யார்? அந்த வெளியில் விட்டதுக்கு ஃபோர்ஜரியாக ரெக்கார்டை தயார் பண்ணது யார்? உச்சநீதிமன்றம் குஜராத் அரசில் நம்ம இவங்களுக்கு கண்டித கண்டனம் தெரிவித்தது குஜராத் அரசுக்கு. எப்படி குஜராத்தில் ஏங்க இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, ஏன் ராகுல் காந்திக்கு குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதியரசர் சொல்கிறாரு, ராகுல் காந்தி வந்து உடனே ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பதவியை பறிக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் கேட்குது, ஏங்க ரெண்டு வருஷம் கொடுத்தீங்க, ஒரு நாள் கம்மியாக கொடுத்துருந்தா அவர் ஜனநாயக கடமையாக ஆற்றிருக்கலாமே. குஜராத்தில் என்ன நடக்கிறதுன்னு உச்சநீதிமன்றம் குட்டு குட்டுனதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க? ஆனால் உண்மையில் எதிர்பார்க்கல. பிஜேபி வந்து இதை எதிர்பார்த்தெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்னொன்று, இந்த டைமில் ஏன் இவங்க அதை பண்ணுறாங்க?
இது என்ன சிக்கல் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, இவங்க வெளிநாட்டு மாணவர்கள்ங்கிறது இவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்க மாட்டாங்க, வேற ஏதோ ஒன்று அடிக்கிறதுக்கு போயிருக்காங்க. இதில் என்னென்னா, அந்த அடித்த உடனே பண்ணால் மற்ற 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 க கம்யூனிட்டியில் இருப்பாங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, மாணவர்கள் ஒன்று சேர்ந்துருவாங்கல்ல. இவங்க ஒரு கம்யூனிட்டியாக பார்த்து அடிக்கிறாங்க. என்னென்னா, கரெக்டாக நமாஸ் படிச்சுட்டு பண்ணுற இடத்துல போய் அடிக்கிறாங்கன்னா, ஜெய் ஸ்ரீராம்னு கத்திக்கிட்டே அடிக்கிறாங்கன்னா, அப்போ இவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஒன்று, நம்ம ஓட்டுக்கிட்டு எல்லாத்தையும் விட்டுருங்க. இதை பார்க்கக்கூடிய ஒரு காமன் மேனாக நீங்கள் எந்த ஜாதி மதம் எல்லாத்தையும் கடந்து ஒருத்தரை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? நாங்கள் சாமி கும்பிட்றவங்கள போய் அடிக்கிறாங்க, இதெல்லாம் நல்லா இருப்பாங்களா? கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? இப்போ குஜராத்தில் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசு யாருது? தொடர்ந்து நமக்கு தெரிஞ்சு முப்பது வருஷமாக ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசு யாருது? அதையும் தாண்டி மூணு வார்த்தை சொல்லுவாங்க அடிக்கடி, குஜராத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாம் மோடியைத்தான் ஆதரிக்கிறார்கள், ஏன்னா அவ்வளோ தூரம் அவர் நல்லது பண்ணியிருக்காருன்னு. என்ன இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு உணர்வு இருக்கும்ல, இப்போ ஆதரிப்பாங்களா? இனிமே மொத்தமாக சேர்ந்துல ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு. இதில் என்னென்னா, ஏற்கனவே குஜராத்தில் ஓரளவுக்கு இப்போ இந்த சங்கர் சிங் வகேலாவை போட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே வந்து ஓரளவுக்கு மார்ஜினில் காங்கிரஸ் வந்து டஃப் ஃபைட் கொடுத்துட்ருக்காங்க. இவங்க சொல்கிற மாதிரி குஜராத்தில் முழுக்க முழுக்க மோடி அப்படின்னா, போன தடவை எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு சீட்டு வாங்கினாரு, காங்கிரஸ் எப்படி பதினெட்டு சீட்டு வாங்குச்சு? முழுக்க முழுக்க அப்படிங்கிறது எங்கேயுமே இருக்காதுங்க. எல்லா இடத்துலையும் நியாயமானவங்க கண்டிப்பாக இருப்பாங்க, அநியாயம் பண்ணுறவங்க இருப்பாங்களா நம்ம சொல்லலை. என்னென்னா, வெகுஜன மக்கள்கிட்ட இவங்க ஒரு கருத்தை திணிப்பாங்க. அமித்ஷா என்ன சொல்கிறாரு, பாகிஸ்தானில் வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்குது, அது நம்மளுது, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நம்பவங்க, இந்துக்கள் நம்பவங்க. கரெக்ட், நல்லா சொல்கிறீங்க, ரைட். இஸ்லாமியர்கள் நம்பவங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி மக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வெளிநாட்டிலேருந்து வரவங்களில் முஸ்லீம்களை மட்டும் ஏன் வந்து தனிமைப்படுத்துறீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? ஏன் கிறிஸ்துவர்களை பண்ணல? இந்தியாவில் இன்னைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சிறுபான்மை மதம்னா அது இஸ்லாமியர்கள். அவங்கள முதல்ல கை வைப்போம், அதுக்கப்புறம் கிறிஸ்டினை கை வைப்போம் அப்படிங்கிறது தானே உங்கள் நோக்கம். வேற என்ன நோக்கமாக இருக்க முடியும்? இப்போ இஷ்யூ வந்து எதுவுமே இல்லை. தொடர்ந்து தேர்தல் பத்திரமாகட்டும், தேர்தல் பத்திரத்தில் ஊழல், உள்ளே பூந்து ஒரு அடாவடியாக ரவுடி மாதிரி அடிச்சிருக்கீங்க. இது வந்து அவங்களை ஏன் அவங்களுக்கு இந்த துளிர்விட்டு போகுதுன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹரியானாவில் இதே மாதிரி நூல் மாவட்டத்தில் பேரணி வந்துட்டு இருக்கும்போது விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த ஒருத்தர், அவர் தேடப்படும் குற்றவாளி, அவர் போய் பிரச்சனை பண்ணுறார். அதனால தான் அந்த நூல் மாவட்டத்தில் அந்த பிரச்சனையே வந்தது. அந்த கடையெல்லாம் அடித்து உடைக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய கடை. அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடைகள்லாம் யாருன்னா இஸ்லாமிய கடைகள்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நோட்டீஸே கொடுக்காம அவங்க வீடெல்லாம் இடிச்சாங்களா இல்லையா? இதெல்லாம் என்ன என்ன பண்ணுறது? கேட்டால் அங்கே வந்து யோகி வந்து புல்டோசர் பாபான்னு சொல்லிட்டு அவர் முஸ்லீம் கட்டடத்தெல்லாம் இடிக்கிறாரு. இந்த நாட்டில் சுதந்திர போராட்டத்தில் ஒரு பங்கு கூட வைக்காத, இன்னும் கேட்டிங்கன்னா ஐயா என்னை வெளியில் விடுங்கன்னு கெஞ்சி கூத்தாடி மன்னிப்பு கடிதம் கொண்ட சவார்கருக்கெல்லாம் நீங்கள் செலவச்சிங்கன்னா, அவரை பெரிய ஒரு தேசப்பிதாவாக கொண்டாடுறீங்கன்னா இந்த பிஜேபியை பற்றி நம்ம என்ன யோசிக்கிறது?
ம் அதாவது இன்னும் யாருக்கும் என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, தேசப்பிதாவையே இவங்க இவ்வளோ மதிக்கலைங்கிறதுக்கு தேசப்பிதா ஏன் உங்கள் தேசப்பிதா மேலே கோவப்படுறாங்கன்னா, காந்தியடிகளார் மீது ஏன் உங்களை கோவப்படுறாங்கன்னா, நம்ம காந்தியடிகள் எல்லாரும் ஒன்றா இருக்கும்னு நினச்சாங்க பாருங்க, அது இவர்களுக்கு கோபம். ஒவ்வொரு தலைவரையும் பாருங்களேன், இவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு கோபம் இருக்கும், ஆனால் வெளிக்காட்ட மாட்டாங்க. வெளிக்காட்டினா போ பிரச்சனை ஆயிரும்ட்டு. அது சில பேர் வெளிக்காட்டுவாங்க. நாங்கள் இங்கே ஒரு கவுன்சிலர் ஒரு அம்மா இருக்குது, நான் கோட்சேவின் மகன், அது அது ஒரு பெரிய புட்சாலி. இன்னொரு பக்கம் இங்கே வந்து மோடி அவர்கள் பேசும்போது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களெல்லாம் எவ்வளோ பாடுபட்டார்கள் தெரியுமா? ரைட்டு. இதே எம்ஜிஆர் அவர்கள் உங்களை பற்றி என்ன சொன்னார்? கோட்சே அப்படின்னு ஒருத்தர் பிறக்காமல் இருந்திருந்தால் இந்த ஆர்எஸ்எஸ் பற்றியும் ஜனசங்கத்தை பற்றியும் மக்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள், இவர்கள் ஒரு மோசமானவர்கள் சொன்னது எம்ஜிஆர் தான். உங்களுக்கு மிகப்பெரிய நற்சான்றிதழ் கொடுத்தவரே எம்ஜிஆர் தான். அதற்கடுத்து இன்னொரு நற்சான்றிதழ், யாருமே கொடுக்காத நற்சான்றிதழ் கொடுத்த ஜெயலலிதா அம்மா. இப்படி ஒரு கட்சி மோசமான கட்சின்னு தெரியாது, இனிமேல் எக்காலத்திலும் நான் பிஜேபியில் கூட்டணியே வைக்க மாட்டேன், நான் இஸ்லாமிய மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஜெயலலிதா மன்னிப்பு கேட்டதா தெரியல, இந்த ஒரு விஷயத்தில் மன்னிப்பு கேட்டாங்க. அதுவும் குறிப்பாக பிஜேபியை ஓட ஓட விரட்டினதுல ஜெயலலிதா அம்மா மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. வாஜ்பாய் என்ன என்ன சொன்னார்? நான் ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சு நைட் ஃபுல்லாக தூங்காமல் இருந்தேன். என்ன சொன்னாங்க? அத்வானிலேருந்து எல்லாரும் செலக்டிவ் அம்னீசியான்னாங்க. அங்கேருந்து ஜார்ஜ், நமக்கெல்லாம் எனக்கு நான் நேரடியாகவே நிறைய விஷயம் தெரியும். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அங்கேருந்து இங்கே வந்து ஜெயலலிதா அம்மா வீட்டுக்கு வராங்க, அவரை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு கீழே உட்கார வச்சு இன்டர்காம்டியாவது பேசுங்கன்னு சொல்லிட்டு அவரை வெளியே அனுப்புனவங்க ஜெயலலிதா அம்மா. அந்த அளவுக்கு இருக்கவங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இது வந்து ரொம்ப இந்த விஷயத்தெல்லாம் நமக்கு என்ன சொல்கிறது, நம்ம நிறைய பேசிட்டோம் பிஜேபி பற்றி, என்ன தான் இதுக்கு மேலே தான் என்ன தான் பேசுறது, மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஆனால் மக்கள் கண்டிப்பாக குஜராத்தில் இதை வச்சு நீங்கள் வந்து ஒன் இந்துக்களை ஒன்று கூடுங்கன்னா கண்டிப்பாக இந்துக்கள்லாம் ஒன்று கூட மாட்டாங்க. இந்த மாதிரி அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் இந்து இந்துக்கள் ஏன் இந்துக்கள் எந்த கம்யூனிட்டியும் ஒன்று கூட மாட்டாங்க. ஒரு நமாஸ் படித்தவங்களை போய் அடிக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன என்ன ஜென்மம், நம்ம என்ன சொல்கிறதுனே தெரில. கண்டிப்பாக இதுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்கும். இது குஜராத்தில் வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக வாக்களிப்பார்கள். இந்த விஷயத்தை வந்து என்னென்னா, இவங்க ஏன் இவ்வளோ பதறாங்க, அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஏன் கூட்டம் போடுறாருன்னா மற்றதுக்கெல்லாம் கூட்டம் போட மாட்டார். ஏங்க ஒரு அஞ்சு நாட்டோடைய பசங்களை நீங்கள் அடிச்சிருக்கீங்க, அந்தந்த நாடு கேட்குமா கேட்காத? என்ன நடந்துட்டு இருக்குது இந்தியாவில்? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்க. முதலையாவது கேட்க மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்தியாவில் நாங்கள் வந்து எது பண்ணாலும் எங்கள் நாட்டுடைய உரிமை, நாங்கள் வந்து எங்கள் நாட்டில் வந்து சில விஷயம்லாம் பண்ணுவோம், நீங்கள் கேட்கக்கூடாது. கரெக்ட், நானும் சொல்கிறோம். நம்ம நாட்டோட பிரச்சனை யாரும் இந்த பஞ்சாயத்தெல்லாம் பண்ணக்கூடாது, நம்மள தான் பண்ணணும். ராகுல் காந்தி தானே வெளிநாட்டுக்கு போய் சொன்னார். உடனே ராகுல் காந்தி உதவி கேட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அவர் அப்படிலாம் சொல்ல, எங்கள் நாட்டு பிரச்சனையை நாங்கள் தீர்த்துக்கிறோன்னு தான் சொன்னார். இப்போ அவங்க நாட்டு ஒரு மாணவர்களை நீங்கள் அடிச்சிங்கன்னா அங்கே அந்த மாநில அந்த மா அந்த அந்த நாடுகள் என்ன பண்ணும்? இன்னும் குறிப்பாக நம்ம என்ன சொல்கிறோம், உக்ரைன் ரஷ்யா போரில் அங்கே இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களை வேகமாக கொண்டு வந்து அழைச்சி கொண்டு வந்த ஒரு மோடியான். ஓ, அங்கேருந்து நம்ம மாணவர்களை அழைச்சிட்டு கொண்டு வந்துடுவீங்க, ஆனால் அங்கேருந்து படிக்க வந்தவங்களை அடிப்பீங்க, என்னங்க இது நியாயம்? இன்னொன்று, இதுதான் டபுள் இன்ஜின். அடிக்கடி மோடி சொல்லுவார்ல, டபுள் இன்ஜின் டபுள் இன்ஜின் சர்க்கார். இன்னும் குறிப்பாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார். எம்பி இவங்க தான், எம்எல்ஏ இவங்க தான், கவுன்சிலர் இவங்க தான். ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார். ஒரு இன்ஜின் சர்க்காருக்கே நாடு போயிட்டு இருக்குது. இதில் ட்ரிபிள் இன்ஜின் சர்க்காரோட யோக்கியதையை பார்த்தீங்களா? தேனாறு மாலை. இப்போ என்ன நமக்கு வருத்தம்னா, ஓரளவுக்கு படித்தவங்க இருக்க குஜராத்லேயே இந்த மாதிரி நடக்குதுங்க. இவங்கெல்லாம் அடுத்த ஆட்சிக்கு வந்தால் என்னங்க பண்ணுவாங்க? ரொம்ப மோசமாகிட்டு இருக்குது. கண்டிப்பாக நாகரீகம் உள்ள சமூகத்தை தாண்டி எல்லாருமே யாருமே இந்த ஒரு படுபாதக செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது. பிஜேபியும் கண்டிப்பாங்க, ஏன்னா கண்டிக்காமல் இருக்க முடியாது அவங்களுக்கு. இங்கே இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே இருக்கும், ஆனால் இங்கே இருந்தால் கூட பண்ணலாம். அடுத்த ஸ்டூடெண்ட் போய் கை வச்சிட்டிங்க, இது தேவையில்லாம உலக நாடுகள்லாம் கண்டனம் தெரிவிக்கும், என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்கன்னு பேசினா என்ன? ம மறுபடியும் அந்த இவங்க அந்த நபிகள் நாயகம் அவர்களை பற்றி ஒரு அம்மா பேசினாங்கல்ல, அது பெரிய பிரச்சனையாகி சின்ன சின்ன நாடெல்லாம் நம்ம கண்டனம் தெரிவிச்சிருக்குது. இவனுங்க பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு போயிடுறானுங்க பிஜேபி. சின்ன அவங்க அவங்களுடைய கோபம் நியாயமானது தானேங்க. எல்லாராலும் மதிக்கப்படுற ஒருத்தர் போய் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசலாமா? தவறு இல்லை. இந்த நமாஸில் போய் அடிக்கிறாங்களே, இதெல்லாம் ரமலான் மாதத்தில் இதெல்லாம் அவங்களாம் எவ்வளோ கோபத்தில் இருப்பாங்க. மறுபடியும் சொல்கிறோம், இந்த இஸ்லா இஸ்லாமியர்கள் கொஞ்சம் நெஞ்சு பேர் ஓட்டு போடாமல் கூட இருப்பாங்க. இந்த தடவை ஓடி ஓடி போய் ஓட்டு போடுவாங்க உங்களை நீங்கள் மோடி அடுத்து வரக்கூடாதுன்னு. பாரு, ஒரு முடிவு வந்துருச்சுங்க இவங்களுக்கெல்லாம். அடுத்து இவங்க ஆட்சியில் இருக்க போகிறதில்ல. இந்த இன்னைக்கு நம்ம சொல்கிறோம், இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக சொல்கிறோம், கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் இவங்க வரமாட்டாங்க அடுத்த ஆட்சிக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.